வணக்கம் மக்களே, Thenamuthu யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உப்புக்கண்டம் தாங்க ஸ்பெஷலு. உப்புக்கண்டை பீஸை ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா கல் வச்சு தட்டிக்கோங்க. தட்டினதுக்கப்புறம் அதை தட்டில் மாற்றி வச்சுட்டு நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதில் ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு இப்போ தேவையான பொருள் என்னென்னா பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு இஞ்சி தோல் செதுக்கி எடுத்துக்கிட்டு பூண்டை தட்டி எடுத்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு இஞ்சி பூண்டு நல்லா போட்டு ஒரு கொர கொரப்பாக ஒரு பல்ஸ் விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு வடிகுண்டாவை வச்சு நம்ம ஊற வச்ச பீசஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இப்போ சமைக்க வேண்டியதாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சதுக்கப்புறம் மேலே ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஆயில். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இது மூணையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஒரு பொரி வந்ததுக்கப்புறம் தேவையான ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கப்பூ, அன்னாசிப்பூ ஒன்று, இதெல்லாம் ஒவ்வொரு பீஸ் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் போடணும். பெரிய வெங்காயம் போட்டுடலாம். இப்போது எண்ணெய் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணும் மக்களே. இப்போ பெரிய வெங்காயம் வணங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணங்கணும். ரா ஸ்மெல் எல்லாம் போகணும். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ இதுக்கு ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிளகாத்தூள் ஸ்மெல் வந்துருச்சு. அடுத்து தக்காளி போட்டு வணங்கிட்டு இப்போ வந்து கறி மசால் கொஞ்சம், கரம் மசால், மல்லித்தூள் மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணுங்க. தக்காளி நல்லா வணங்கணும். அதுக்கப்புறம் இப்போ ஊற வச்சு வடித்து வச்சுருந்த கறியை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கறி அந்த தக்காளி அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த கறியில் இறங்குற வரைக்கும் நல்லா வறுத்து விடணும் மக்களே. நல்லா பரட்டி விடணும். ஒரு 5 to 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா பரட்டி விட்டுட்ருக்கலாம்.
நல்லா அதோட பெரட்ட பெரட்ட தான் அதோட ஆயில் கண்டென்ட்லாம் உள்ளே இறங்கி கறியில் இறங்கி நல்லா ஒரு ஸ்பைசியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கொதி வந்ததும் பாருங்கள், நல்லா ஆயில் பிரிஞ்சு நல்லா ஒரு மணமாக இருக்கும் மக்களே. இப்போ எடுத்து லேசாக கலரி விடுங்க. பாருங்கள், நல்லா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே மிதக்குது. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை தலையை மேலே தூவி விட்டுக்கலாம். கறி வெந்ததுக்கப்புறம் இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சி ஊற்றணும். அதுக்கு தேங்காய் ஒரு 2-3 பீஸு, முந்திரி ஒரு 5-6 கசகசா போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் மக்களே. கறி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டி நல்லா கறி வெந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து ஃப்ளேவருக்காக வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம், ஆப்ஷனல் தான். நல்லா தண்ணி சுண்டி வர வரைக்கும் நல்லா வச்சுட்டு தண்ணி சுண்டி வந்தோடனே தேங்காய் பேஸ்ட்டை நல்லா கலக்கி விட்டு அதில் ஊற்றி கலக்கி விட்ருங்க. ஊற்றி கலக்கினோடனே ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்களா நல்லா சூடாக சுவையான உப்பு கண்டம் கருவாடு ரெடிங்க. சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thanks மக்களே, என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே.
எல்லாரும் எல்லா சேனலும் பார்க்கணும். அதுமாதிரி நண்பர்கள் சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க.